அனைவருக்கும் காலை வணக்கங்க. நம்ம தோட்டத்தில் சில அறுவடைகளோட சில வளர்ச்சிகள் பார்க்கலாம். எப்படி தளிர் விட்டு எவ்வளோ எவ்வளோ பெரிய சைஸாக வந்திருக்காங்க பாருங்கள். நிறைய மொட்டுக்கள் வச்சுருக்காங்க. வேறு யாரும் இல்லைங்க, நம்ம ரோஜா செடி தான். எல்லா செடிகள்லையுமே தளிர்கள் தாங்க, பக்க கிளைகள் தாங்க. மழையினால் கிடைச்ச நன்மைகள் சொல்லலாம் இதெல்லாம். ஆனால் தீமைகள் வந்து ரொம்ப எனக்கு கஷ்டமாயிடுச்சுங்க. எல்லா விதைகளும் நல்லா வந்து அப்படியே மழை தொடர் மழையால் எல்லாமே சேதமாயிடுச்சு. எனக்கு ரொம்ப கஷ்டம். நானும் வந்து விதைகள் மாற்றி மாற்றி போட்டு போட்டு ஏதாவது ஒரு சைடில் எனக்கு ரிசல்ட் கொடுக்குன்னு போட்டால் எல்லா விதைகளுமே எனக்கு ரிசல்ட் இல்லாமல் தோல்வியை கொடுத்துடுச்சு இந்த மழை. வெற்றின்னு சொல்லும்பொழுது பார்த்திங்கன்னா நிறையா தளிர்கள், மொட்டுக்கள், செடிகளுடைய பக்க கிளைகள் இதெல்லாமே வந்து எனக்கு நல்ல வெற்றியை கொடுத்துருக்குங்க. அதில் சந்தோஷம் இருந்தாலும் நம்ம விதைகள் போட்டு நம்ம காத்துக்கிட்டு இருந்து முளைப்பு திறன் வந்து செடி வளர்ச்சி வர நேரத்தில் இந்த மாதிரி ஆகும்பொழுது உண்மையிலேயே ரொம்ப மனசு கஷ்டம்தாங்க. எனக்குன்னு இல்லை, இப்போ செடி வளர்க்குற அத்தனை பேருக்கும் இந்த கஷ்டம் கண்டிப்பாக இருந்திருக்கும், அனுபவப்பட்டிருப்பீங்க. அந்த மாதிரி உங்களுக்கு அனுபவம் இருந்தால் எனக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்படியே ஒரு சந்தோஷம் பாருங்கள். நம்ம புதுசாக ட்ரை பண்ண சின்ன பாட்டில் இருந்த பன்னீர் ரோஜா செடி தளிர் விட்டுட்டாங்க. அதில் ரொம்ப சந்தோஷங்க. என்ன இவ்வளோ மழை எனக்கு நன்மை செய்யும்பொழுது கொஞ்சம் எனக்கு அந்த விதைகளையும் வளர வச்சுருந்தா நான் ரொம்ப ஹாப்பியாக இருப்பேன். அதில் எனக்கு பிடிச்ச ஜினியா, பால்சம், காய்கறி விதைகள், கீரை விதைகள் எல்லாமே வேஸ்ட் ஆகிடுச்சுங்க. அதுதான் ஒரு வருத்தம். அப்படியே என் சின்ன பேரன் என்னோட கொஞ்சறாரு கீழே தோட்டத்துக்கு வந்து அவரை மாடியில் இருன்னு சொல்லிட்டு வந்தேன். அவர் கீழே இறங்கி வந்துட்டு என்கிட்ட என்னென்ன பண்ணுறாருன்னு கொஞ்சம் அப்படியே ரசிக்கலாம் வாங்க. இரா அம்மா வரேன். ஸ்நாக்ஸ் இருக்கும், ஏதாச்சும் ஒரு ஸ்நாக்ஸு கம் போகலாம்.
எல்லா ஸ்நாக்ஸும் பத்தல.
எல்லா ஸ்நாக்ஸும் நிறைய இருக்குது, பத்தாமல் இருக்காது. நீ பார்க்கல, அம்மா தரவா. பக்கோடா இருக்குது, அச்சி முறுக்கு இருக்குது, பிச்சா இருக்குது. கடையில் வாங்கி தர மாட்டேன், எல்லாம் வீட்டில் இருக்குது. அது பேட் ஹேபிட் கடையில் வாங்குறது.
கடையில் போய்.
எனக்கே அம்மாவே எல்லா விதையும் போட்டு எந்த விதையுமே மழையால் எல்லாம் வேஸ்ட்டாக போய் அம்மாவுக்கு ஒரு விதையும் வரல. அம்மாவே அதையே யோசித்து யோசித்து பார்த்துட்ருக்குறான்.
நம்ம புள்ளைக்கு கூட இந்த ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு பார்த்தீங்களா?
புள்ளைக்கு கூட எந்த புள்ளைக்கு? எந்த புள்ளைக்குடி?
எட்டு மணிக்கு மட்டும் ஸ்நாக்ஸ்.
எத்து புள்ளையா? எத்து புள்ளை யாரு?
நானு.
நீ யார் எனக்கு?
பையா.
பையாவா? என்ன பையா?
குட்டி பையா.
குட்டி பையாவுக்கு ஸ்நாக்ஸ் வாங்கி வீடு. அப்படியே பாருங்கள், செடிகளுடைய வளர்ச்சி எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லி வந்துட்டே இருக்காங்க. ரோஜா மட்டும் இல்லைங்க, நம்ம தோட்டத்தில் இருக்க அத்தனை செடிகளுமே நல்ல வளர்ச்சியோடு வந்துட்டாங்க. நிறைய தளிர்கள் வச்சுட்டாங்க. வெற்றி கொடுத்த பாருங்கள் நம்ம பன்னீர் ரோஸ். அப்படியே மல்லி பாருங்கள், எந்த அளவுக்கு பசுமையாகவும் பக்க கிளைகளோட பெரிய செடியாக வந்துட்டாங்க. ரொம்ப சீக்கிரம் பூக்க ஆரம்பிச்சிடுவாங்க. ஏன்னா நம்ம வந்து இப்போ தானே அந்த கலவையில இருந்தெல்லாம் நம்ம செடிகளை காப்பாற்றிருக்கோம். இது அடுக்கு மல்லிங்க. ஃபஸ்ட்டு பண்ணது இருவாச்சி, இப்போ அடுக்கு மல்லி வந்துட்டுருக்காங்க. அவங்களுக்கு ஜோடியாக பக்கத்துலேயே இன்னொருத்தவங்க வந்துகிட்டே இருக்காங்க. தேவலோக பூக்கள் செடி தாங்க பாரிஜாதம். எல்லாமே வெயிட் அண்ட் சீன்ற மாதிரி வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க அவங்க பூக்கள் கொடுக்கறதுக்கு. காரணம் எல்லாமே இப்போ தான் வேர்கள் பிடிச்சி தளிர்கள் வந்துட்டுருக்காங்க. அப்படியே பக்கத்தில் துளசி எங்கள் வீட்டு பூஜைக்கு ரெடி ஆகிட்டே இருக்காங்க. வெற்றிலை. அப்படியே மூலிகை செடியில் முடக்கற்றான். அப்படியே கை நிறைய இட்லி பூக்கள்ங்க.